Doctor archuna அவர் சொல்லியிருந்தார் வந்து தேசிய தலைவருக்கு இணையாக தன்னை குறிப்பிட்டிருந்தார். அதாவது தமிழர் பிரகடனம் சுதுமலையில் நடைபெற்றது தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களால். அந்த கூட்டம் முடிந்தவுடன் அவர்களை இந்தியா வந்து கொண்டு போனது. அந்த கூட்டத்தில் நானும் தான் இருந்தேன். அதுக்கு நிகராக தன்னையும் அதே போல் வந்து சாவகச்சேரியிலிருந்து மினிஸ்ட்ரிக்கு வர சொல்லி மிரட்டினார்கள் என்று சொல்லி தலைவருடன் ஒப்பு ஒப்பிட்டிருந்தார். அவர் தனது பொறுப்புகளை சரியாக செய்ய விடவில்லை என்பதற்கான ஒரு நடவடிக்கைகளை அங்கே அதற்கு எதிர் நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். தான் வந்து இப்போ ஜனாதிபதி பொது வேட்பாளராக இறங்குவதற்கும் தயாராக இருக்கிறேன், எல்லா கட்சிகளும் வந்து எனக்கு ஆதரவாக வேலை செய்யுமாயின் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று. அப்போ இரவு நித்திரை இல்லாமல் எவ்வளோ கரைச்சலுக்கு மத்தியில் அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கான வைத்தியங்களை செய்த மனுஷன் தான் சத்தியமூர்த்தி. அப்போ கொண்டாடிய மக்கள் இன்று அவர்கள் அவரை ஒரு துரோகியாக இந்த சமூக வலைத்தளங்கள் குறிப்பிடுகின்றன. பெரிய
வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக karuna amman தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியினர் எதிர்ப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அவருக்கு ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றையும் விடுத்திருக்கிறார்கள். தேசிய தலைவர் பிரபாகரனுடன் தன்னை ஒப்பிட்டு பேசியமை கண்டிக்கத்தக்கது என்று karuna amman தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியினர் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். மட்டக்களப்பில் இன்றைய தினம் கட்சி அமைப்பாளர்களிடையே இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த அறிவிப்பை karuna amman தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியினர் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். மேலும் வைத்தியர் சத்தியமூர்த்தி இறுதி யுத்தத்தின் போது பல்வேறான உயிர் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் கடமை புரிந்தவர் எனவும் அவரை தற்போது இந்த தமிழ் சமூகம் துரோகியாக பார்க்கின்றது எனவும் இதனை தாங்கள் எதிர்ப்பதாகவும் karuna amman தலைமையிலான ஐக்கிய தமிழர் சுதந்திர முன்னணியினர் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஊடக சந்திப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி தலைமைச் செயலகத்தில் இன்று எமது செயற்பாளர்களுக்கான நியமன வழங்கும் திட்டம் இன்று ஒரு பகுதியாக நிறைவேறியுள்ளது. எமது தலைவர் கௌரவ karuna amman அவர்கள் இன்று அதனை தனது கரங்களால் அளித்து வைத்தார். அதற்கமைய வடமாகாணத்துக்கான நியமனங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் முதல் முறையாக இந்த கட்சியை ஆரம்பித்து வடமாகாணத்துக்கான வேலை திட்டங்கள் ஒஃபிஷியலாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய இணைப்புச் செயலாளராக என்னுடைய சகல அபிவிருத்தி வேலைகள், கொடுப்பனவு வேலைகள் அவர் அனைவற்றிற்குமான செயற்பாளராக இவர் என்னுடைய கோஆர்டினேட்டர் செக்ரட்டரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் மிஸ்டர் ஆனந்தராஜ். எங்களுடைய வன்னி மாவட்ட கோஆர்டினேட்டராக திரு ஆண்டனி அண்ணன் அவர்கள், பழைய ஆரம்பகால போராளி, ஃபைட்டர், ஈழம் ஃபைட்டர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் நியமிக்கப்பட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது வந்து பல கால தொடர்பு எங்களுக்குள்ள இன்று தன்னுடைய இவ்வளவு வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் எமது கட்சிக்காக செயற்பட முன் வந்திருக்கிறது எனக்கு பெரிய பலமாக உணர்கிறேன். மற்றபடி எமது செயற்பாடுகள் எமது அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு இலங்கை முழுவதுமாக எங்களுடைய தமிழ் மக்கள் சேர்ந்து வாழும் இடமெல்லாம் எமது தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயற்பாடுகள், தேர்தல் விஞ்ஞாபனங்கள் இருக்கும். வடக்கு கிழக்குக்கு மட்டுமான கட்சியாக இருக்க விரும்பவில்லை எமது தலைவர். இலங்கைக்கான, இலங்கையில் வாழும் தமிழர்களுக்கான கட்சியாக, ஒரே ஒரு கட்சியாக செயற்பட இருக்கிறது. மலையக தமிழர்களாக இருக்கட்டும், கொழும்பு தமிழர்களாக இருக்கட்டும், அது இலங்கை என்பது எமது நாடு. இந்த நாட்டில் வாழும் தமிழர்கள் அனைவரும் எமது உறவுகள். அவர்களுக்கான ஒரு கட்சியாக எமது தலைவரால் நடத்தப்படுகிறது. ஸோ இன்று அந்த வழங்கி வச்சதால் எங்களுக்கு பெரிய ஒரு கௌரவம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ். அது நீங்கள்
இப்போ யாழ்ப்பாணத்தில் அந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் பல்வேறுபட்ட பிரச்சனை வந்து கொண்டிருக்கு. இதே போல் கடந்த காலத்தில் அந்த நிதியம் ஒன்றுகளாகவும் தியாகி அறக்கட்டளையிலையும் பல்வேறு விஷயங்கள் நடைபெற்றன. அவ்வாறான சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அந்த டாக்டர் அர்ச்சுனான் என்பவர், அவர் வந்து உண்மையில் ஒரு மதிக்கத்தக்க வைத்தியர் வைத்தியர் அவர் தனது பொறுப்புகளை சரியாக செய்ய விடவில்லை என்பதற்கான ஒரு நடவடிக்கைகளை அங்கே அதற்கு எதிர் நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். நல்ல விடயம்தான். ஆனால் அது ஒரு கேலிக்கூத்தாக இப்போ போய்கொண்டிருக்கிறதோன்றது ஒரு ஐயப்பாடு. அது அரசியலாக்கப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊடகத்துக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இரண்டு நாளுக்கு முதல் சொல்லியிருந்தார், நாங்கள் தான் வந்து இப்போ ஜனாதிபதி பொது வேட்பாளர் இறங்குவதற்கும் தயாராக இருக்கிறேன், எல்லா கட்சிகளும் வந்து எனக்கு ஆதரவாக வேலை செய்யுமாயின் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று. அப்போ எனக்கு ஒரு ஐயப்பாடு தோன்றுகிறது என்னென்று சொல்லி சொன்னால், இவர் ஒரு அஜெண்டாவுடன் தான் வந்திருக்கிறாரா? அதாவது வந்து ஒரு ஒரு வைத்தியர் தனக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் தவறு செய்யும் பட்சத்தில் தன்னால் திருத்த முடியாட்டில் அது அதுக்கு அடுத்த மேற்படி அடுத்த தலைமை அதிகாரிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு மேலே அதுக்கு மேலே தலைமை அதிகாரி, அதுக்கு மேலே மினிஸ்ட்ரி இருக்குது. இவர் உடனடியாக ஒரு மக்கள் கிளர்ச்சி ஏற்படுத்தணும் என்பதற்காகவோ என்னவோ உடனடியாக சமூக வலைத்தளங்கள் அதுகளை பயந்து ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி அது ஒரு மக்கள் பிரச்சனையாக மாற்ற, அதாவது இப்போ ஒரு தலைவர் இல்லை என்னும் ஒரு இடைவெளி இருக்கிறதால அந்த மக்கள் வந்து எங்கே எங்களுக்கு ஆதரவாக ஒருத்தன் பேசுகிறானோ அங்கே போய் மக்கள் கூடுகிறார். அப்போ அதை வந்து அரசியலாக்குவதற்காக இவர் பார்க்குறார். இவர் உண்மையில் இந்த அரசியல் என்கிற விஷயத்தை இவர் எடுத்திருக்கக்கூடாது. நேற்று ஒரு ஒளி வலை ஒளியில் அவர் சொல்லியிருந்தார் வந்து தேசிய தலைவருக்கு இணையாக தன்னை குறிப்பிட்டிருந்தார். அதாவது வந்து தமிழ பிரகடனம் சுதுமலையில் நடைபெற்றது தேசிய தலைவர் மேலகு பிரபாகரன் அவர்களால். அந்த கூட்டம் முடிந்தவுடன் அவர்களை இந்தியா வந்து கொண்டு போனது. அந்த கூட்டத்தில் நானும் தான் இருந்தேன். கொண்டு போனது. அதுக்கு நிகராக தன்னையும் அதே போல் வந்து சாவகச்சேரியிலிருந்து மினிஸ்ட்ரிக்கு வர சொல்லி மிரட்டினார்கள் என்று சொல்லி தலைவருடன் ஒப்பு ஒப்பிட்டிருந்தார். அது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்.
இதே போலத்தான் இப்போ சத்தியமூர்த்தி, டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் எங்களது இறுதி யுத்தத்தின் போது தன்னுடைய உயிரையும் பார்க்காமல் அவர் வந்து செய்த சேவைகள் வந்து அளப்பரியது. ஆயிரக்கணக்கான மக்களை குண்டு முழ மலைக்கு நடுவில் நின்று காப்பாற்றிய ஒரு மனுஷன். தன்னை உரிச உரிய உயிரை பணயம் வச்சு தன்னுடைய இரவு நித்திரை இல்லாமல் எவ்வளோ கரைச்சலுக்கு மத்தியில் அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கான வைத்தியங்களை செய்த மனுஷன் தான் சத்தியமூர்த்தி. அப்போ கொண்டாடிய மக்கள் இன்று அவர்கள் அவரை ஒரு துரோகியாக இந்த சமூக வலைத்தளங்கள் குறிப்பிடுகின்றன. பெரிய கவலையாக இருக்கிறது. என்ன எங்களுக்கு தெரியும் அவற்றை சேவை எப்படி இருந்ததுன்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தா அந்த தியாகி ஐயா அவர் வந்து நிதி கொடுக்குறார், அவர் வந்து உதவி செய்கிறார் என்று சொன்ன உடனே அவருக்கு வந்து எல்லா அவற்றை வீட்டு வாசல் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி ஒவ்வொரு நாளும் திருவிழா மாதிரி இருக்கும், நல்ல ஒரு திருவிழா மாதிரி அவற்றை வீட்டு வளாகம் இருக்கும். அப்போ உதவிகளை பெற்றுக்கொண்டு ஆப்ரேஷன் செய்கிறதுலேருந்து தொழில் செய்கிறதுலேருந்து இன்றைக்கு அவற்றது காசில் சாப்பிட்டு கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டு ஒரே நாளில் அவரை தூக்கி குப்பையை தொட்டியில் போட்ட மக்கள் தான் எங்களோட இந்த சமூக வலைத்தளங்கள் எங்களோட மக்களை அந்த திசை திருப்புறது. இது இன்று அவர் அவர் மற்றவங்களுக்கு வழங்க வேண்டிய நிதி கூட போக முடியாமல் இருக்கிறது. அந்த உதவிகள் இன்றைக்கு எத்தனையோ மக்கள் தேவையான நிலைமையில் இருக்கிறோம். ஆனால் அந்த நிதி போ போகிறதுக்கான ஒரு செயல் திட்டம் இல்லை. ஏன்றால் அவர் மனசு உடைந்து சோர்ந்து நான் இனி இதுக்குள்ள வர இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் கோடி கோடியாக அள்ளி கொடுத்த மனுஷன் அவர் செய்தது அந்த காசு, அதோ சட்ட நடவடிக்கை எடுத்து செய்யலாம். ஆனால் அவரை வந்து ஒரு கேவலப்படுத்தி அவரை வந்து இந்த முதிய வயதிலேயும் அவர் செய்கிற இதுகளை வந்து தியாகங்களை வந்து கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி அவரையும் அடித்து முடக்கி ஒரு வீட்டுக்குள்ளே போட்டிருக்கணும். அப்போ இதுகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். இந்த சமூக வலைத்தளங்களில் இந்த யூடியூபர்ஸ் இதெல்லாம் தவிர்த்து நடந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன்.
ரணில ஒரு பொது வேட்பாளராக நிறுத்துவதற்கான முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதே நேரத்தில் மறுபக்கத்தில் பொதுஜன பெரமுன மொட்டு கட்சியிலையும் ஒரு வேட்பாளர் நிறுத்துவதற்கும் ஏற்கனவே சஜித் மற்றும் அனுர் ஆகியோர் தலைமையாக கூறப்படுகின்றனர். இவ்வாறான நிலையில் ஐக்கிய சுதந்திர முன்னணி எவ்வாறு செயல்பட முன்னெடுக்கும், யாருக்கு ஆதரவு வழங்கும்?
ஏற்கனவே எமது கட்சியின் நிலைப்பாடு பற்றி எமது தலைவர் கௌரவ karuna amman அவர்கள் அறிவித்திருக்கிறார். ரணில் அவர்களுக்கான ஆதரவு இருக்கும். ஏனென்று ஏனெனில் எமது நாடு அதல பாதாளத்தில் தள்ளப்பட்ட போது ஒரு ஒரு தனி மனிதனாக இந்த நாட்டை கட்டி எழுப்பி இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுத்து கிணற்றில் விழுந்தவனை கரை சேர்த்து விட்ட ஒரு பெருமை அவருக்கு தான் சாரும். அதனால் சர்வதேச தொடர்புகள் உள்ள ஒரு ஒரு மாஸ் லீடர் அவர். அதனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் நமது ஆதரவு இருக்கும் என்று திரு தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இருப்பினும் அவர் அந்த கட்சியுடனான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஒரு சில தினங்களில் நாங்கள் அதுக்கான ஒபிஷியலான அறிவிப்பை எமது தலைவரால் அறிவிப்போம்.
இன்றைய நிலைப்பாடு வந்து ரணிலுக்கு தான் நமது ஆதரவு என்று இருக்கிறது. ஆனால் அவர் வேட்பாளராக தன்னை அறிமுகம் செய்யும் பொழுதுதான் எங்களுடைய நிலைப்பாடை அறிவிக்க முடியும். ரணில் போட்டியிடுவார் என்றது இன்னும் நிச்சயமாக இல்லாத ஒரு கட்டத்தில் இருக்கிறது. பொதுமை ஜன பெரமுனைக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையான அந்த பூசல்கள் நடந்து கொண்டிருக்கிறபடியால் இது அவர்களது பொது வேட்பாளர்கள் யார் என்பது உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் எங்கள்கிட்ட நிலைப்பாட்டை நாங்கள் அறிவிப்போம். அது இன்னும் கிர நாள் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் அது நட நடைபெறும்னு நினைக்கிறோம்.
ஆஹ் உங்களோட அந்த அம்மான் படையணியோட செயற்பாடு எப்படி இருக்குது, ஆஹ் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது?
ஓ அம்மான் படையணி என்பது வந்து ஒரு சமூக சீர்திருத்த அணிதான். வடக்கில் அது வந்து மிக பாரதூரமான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து குறிப்பாக வன்னி மாவட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு அது ஒரு மூன்று வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய போதைப்பொருள் நாங்கள் வன்னியில் ஒழிச்சிருக்கிறோம், பாதுகாப்பு தரப்பட்ட பிடிச்சி கொடுத்துருக்கிறோம். மற்ற காடு அடிப்புகள், மரம் கடத்தல்கள் எல்லாமே வந்து அதுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதை கிழக்கிலும் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது கிழக்கில் வந்து எங்களோட கிழக்கு மாகாண அமைப்பாளராக, அதாவது அம்மான் படையணியின் அமைப்பாளராக திரு சீரன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அம்மான் படையணி என்பது கட்சியின் ஒரு அங்கம் அல்ல, அது ஒரு தனி தனித்துவமான ஒரு ஒரு குழுவாக இயங்கி வருகிறது. தலைவர் எதிர்காலத்தில் முடிவெடுப்பார். அந்த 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 அம்மான் படையணியை வந்து கட்சியுடன் இணைப்பதா அல்லது வந்து அது ஒரு தனி வழியில் செல்ல வைப்பதா என்பதை வந்து தலைவர் முடிவெடுப்பார். ஆனால் செயற்பாடுகள் இப்போ கிழக்கிலே முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆரம்பக்கட்ட நடவடிக்கைகள் இப்போ இந்த நான் இப்போ சென்ற வாரங்களில் செய்திருந்தேன். அதற்கமைய சீலன் அவர்களுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலே அதுக்கான விரிவான நடவடிக்கைகள் துவங்கும்.
ஆஹ் உங்களோட அந்த அம்மான் படையணிய செயற்பாடுகளுக்கு புலம்பெயர் உறவுகள் உதவிகள் கிடைக்குதா? வேறு உறவுகள் எதிர்பார்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போ இப்போ புலம்பெயர் அமைப்புகள் வந்து இதுவரைக்கும் எங்களுக்கு கட்சி கூட நாங்கள் எந்த உதவிகளையும் கோரவும் கோ எங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை. ஆனால் அவர்கள் தொடர்பு கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். அம்மான் படையணியை வந்து கட்டியெழுப்பணும் என்பதில் வந்து புலம்பெயர் அமைப்புகள் வந்து தீவிரம் காட்டி வருகின்றன. டயஸ்போரா அமைப்புகள் வந்து அம்மான் படையணியை தங்களுக்கு ஒரு ஒரு ஆதரவான அணியாக, ஒரு தேசியம் சார்ந்த ஒரு செயற்பாட்டை செயற்படும் குழுவாக மாற்றுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் தலைவர் இன்னும் அதற்கான சமிஞ்சையை கொடுக்கவில்லை. உதாரணத்துக்கு எங்களோட பொருளாதார நிலைமைகள் வந்து எந்த உதவியும் நாங்கள் இதுவரைக்கும் ஒரு சதமேனும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் இல்லை, தலைவர் அதற்கு அனுமதிக்கவும் இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் பாரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்கு புலம்பெயர் முதலீட்டாளர்கள், புத புலம்பெயர் அமைப்புகளுடான உதவிகள் கோரப்படும் என்பது நன்கு அறிந்த விடயம்தான் அது.
அசாதாரண சூழ்நிலை, சட்டங்கள் எல்லாம் கொலை கொலை என்பது எல்லாரும் தொடர்படி இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு கொழும்பில் எல்லாம் பார்த்தா துப்பாக்கி சூடுகள், உயிரிழப்புகள். அதே மாதிரி இன்று கூட நான் காலையில் கேள்விப்பட்டேன், கிழக்கு மாகாணத்தில் ஒரு காத்தான்குடி என்ற பிரதேசத்தில் குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கிறது இன்றிரவு. இதுகளெல்லாம் நினைக்கும் போது நாங்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறோம் என்பது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஆனால் சட்டம் தன் கடமை செய்யும் என்பதில் நாங்கள் மாற்று கருத்தில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் இந்த வாய்ப்பை கிட ஒரு கிடைச்சிருக்கிற சந்தர்ப்பத்தை நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு தெரியும், வவுனியா என்று சொல்லக்குள்ள வந்தோரை வாழ வைக்கும் வன்னிவர நாடு என்று சொல்வார்கள். வவுனியாவை பொறுத்தவரையில் வவுனியாவில் சொந்த ஊரில் மக்களை விட வேறு வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து குடியேறிய மக்கள் தான் அந்த வவுனியா டிஸ்ட்ரிக்டிலே அதிகமாக உள்ள மக்கள். ஸோ இதுவரை காலமும் ஒரு சார்பான அரசியலை ஊடாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான சில சலுகைகள் எல்லா இடத்திலும் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பிஸ்னஸ் ஆக்டிவிஸ்டாக இருக்கலாம், ஒரு என்டர்பிரனராக இருக்கலாம், அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வருவராக இருக்கலாம். அங்கே குறிப்பிடப்பட்ட ஒரு சில மக்களால் மட்டுமே சில விஷயங்களை அங்கே செய்ய முடியும். ஒரு சாதாரண மனிதர் வந்து ஒரு ஏ லெவல் ஒரு அட்வான்ஸ் லெவல் முடிச்சவராக ஒரு யூனிவர்சிட்டி கிராஜுவேட்டாக வந்தால் கூட அவரால் சில பிஸ்னஸ்களை அங்கே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் அங்கே சில சலுகைகள் இருக்க வேண்டும். அரசாங்கத்துடைய சலுகைகள் மற்றும் மினிஸ்ட்ரி சலுகைகள், அப்படியான பல விடயங்கள் அங்கே இருக்கிறது. ஸோ எங்களை பொறுத்தவரையில் நான் இந்த வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எடுத்துக்கொண்ட விடயம், எங்களுடைய கட்சி தலைவர் karuna amman மற்றும் எங்களுடைய உப தலைவர் ஜெயா சரவணன் அவர்களை வைத்துக்கொண்டு நாங்கள் வெளிநாடுகளிலிருந்தும் ஒரு என்டர்பிரனர்ஸ், முதலீட்டாளர்கள், அதே மாதிரி இன்வெஸ்டர்ஸ் ஆட்களை கொண்டு வந்து வடக்கு வடக்கில் முக்கியமாக முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, மன்னார் போன்ற மாவட்டங்களில் சில வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு இருக்கிறோம். எதிர்காலத்தில் முன்னெடுப்போம். இதனூடாக ஒரு பாரிய ஒரு வேலைவாய்ப்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை அங்கே தீர்க்கப்படும் என்பதை நாங்கள் மிக இதில் அவதானம் செலுத்துகிறோம். அதே போன்று படித்த இளைஞர்களுக்கான சரியான சலுகைகள் அங்கே கிடைப்பதில்லை. யாரும் காசு இருந்தால் கூட சில கவர்மெண்ட்ல வேலை எடுத்துருவாங்க, சில ஒரு சப்போர்ட்டை வச்சுக்கொண்டு அங்கே வேலை எடுப்பாங்க. ஸோ இந்த இது வந்து ஒரு சரியான தகுதி உடையவருக்கு ஒரு சரியான வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் எங்களுடைய கட்சியும் எங்களுடைய அமைப்பும் வந்து நாங்கள் மிக முக்கியமாக ஒரு புரிந்துணர்வோடு இருக்கிறோம். இதை நாங்கள் எதிர்காலத்தில் கொண்டு செல்வோம். எங்களுடைய கட்சியின் தலைமைக்கு அமைவும் கட்சியினுடைய யாப்புக்கும் அமைவும் நான் எதிர்காலத்தில் இந்த வேலை திட்டங்களை.
என்னுடைய பெயர் மகாலிங்கம் ஆனந்தராஜா. நான் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன். நிச்சயமாக இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். என்னுடைய பதினஞ்சு வருஷ கால அரசியல் வாழ்க்கையில், குறிப்பாக நான் அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை என்றாலும் நான் பல அரசியல்வாதிகளோட பழகி அவர்களுடைய வெற்றிக்காக பாடுபட்டவன் என்ற ரீதியில் இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். ஏனென்றால் எனக்கு ஒரு அரசியல் அடையாளம் எங்களுடைய மிக முக்கியமான எங்களுடைய ஒரு தளபதியாக அது கிடைக்கப்பட்டது மிக முக்கியமான ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். எங்களுடைய karuna amman, அதன் போல எங்களுடைய கட்சியினுடைய தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியுடைய பிரதி தலைவராக இருக்கிற திரு ஜெயா சரவணன் ரெண்டு பேரும் சேர்ந்து நிச்சயமாக என்கின்ற வடக்கு கிழக்கு உட்பட அந்த ரெண்டு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி மிக முக்கியமான ஒரு அரசியல் மாற்றத்தை அவர்கள் ரெண்டு பேரும் செய்தார்கள். அவர்களுக்கு நான் பக்கபலமாக இருந்து என்னுடைய கடமையை நான் சரிவர நிறைவேற்ற கடமைப்பட்டுள்ளேன் என்பதை நான் இந்த இடத்திலே தெரிவித்து நிற்கிறேன்.